தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டத்தில் இறந்த எல்லாருக்கும் ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு சொல்லி வெறும் வார்த்தைகளை விட்டுட்டு போக முடியாது. ஏன்னா அங்கே செத்தது யாரும் தீவிரவாதிகள் கிடையாது, இல்லை சின்ன குழந்தைகளை கற்பழித்த ஒரு குற்றவாளிகள் கிடையாது. அவங்கெல்லாம் விட்டுருங்க. எதுக்காக போராடினாங்க? நம்முடைய இயற்கை வளம் கெட்டுறக்கூடாது, நம் மண் நல்லா இருக்கணும், நம்முடைய மக்களுக்காகவும் நம்முடைய மண்ணுக்காக போராடினாங்க. அவங்கள சுட்டிருக்கீங்க. கேட்டா வன்முறையை தூண்டுறீங்க, வன்முறையை தூண்டுறாங்கன்னு. யார் யா வன்முறையை தூண்டாங்க? போராட்டத்துல எவனாவது ஒருத்தன் கையில ஆயுதம் எடுத்துட்டு வந்தானா சொல்லுங்க? இப்ப ஆயுதம் எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னா அவங்க வன்முறையை தூண்டுறாங்க. 100 நாட்களா, கிட்டத்தட்ட 100 நாட்கள் நானும் இதே ஸ்டெர்லைட்டு அந்த கதிரமங்கலம் அந்த கிராமம் எல்லா இடமும் போயிட்டு அந்த குமரட்டியாபுரம்லாம் போய் பார்த்துருக்கேன். அங்கே என்ன நடக்குது, அங்கே எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அந்த மக்களுக்கு என்னென்ன பாதிப்பு இருக்குது, மக்கள் என்கிட்டே நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க தான் நான் இடம் நல்லா இருக்கணும், வளிமண்டலம் மாசு தூசு இது கெட்டுறக்கூடாதுன்னு சொல்லி 100 நாட்களாக அமைதியாக போராடிக்கிட்டு இருக்காங்க. போராட்டத்துக்கு ஏதாவது பர்மிஷன் கொடுத்தீங்களா? எதுவுமே கொடுக்கல. எதுவுமே அவங்களுக்கு எந்த போராட்டத்துக்கு அனுமதியும் நீங்க சரியா கொடுத்தது கிடையாது. இருந்தாலும் அவங்க ரொம்ப அமைதியான முறையில போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எதுக்கு வந்தாங்க? கலெக்டர் ஆபீஸ்ல போய் மனு கொடுக்க வந்திருக்காங்க. சரி, எதுக்கு 144 தடை உத்தரவு எதுக்கு போட்டீங்க? முதல்ல எதுக்கு 144 தடை உத்தரவு எதுக்கு? என்ன நடந்துச்சுன்னு 144 தடை? மக்கள் வந்து அமைதியான முறையில போராடணும்னு சொல்லி அதுக்கு முன்னாடி பர்மிஷன் கேட்டிருக்காங்க. நீ 144 தடை உத்தரவு போட்ட. சரி, 144 தடை உத்தரவு போட்டியா? அடுத்த நாள் கலெக்டர் ஆபீஸ் வராங்கன்னு தெரியும். அத்தனை மக்களும் கலெக்டர் ஆபீஸ்க்கு வரும்போது கலெக்டருக்கு அங்க இல்லாம அதை விட புடுங்கக்கூடிய வேலையா? மக்களுக்காக தான் நீ வேலை செய்யற. மக்கள் வராங்க, கலெக்டர் ஆபீஸ்ல உட்காந்துக்கிட்டு என்னப்பா பிரச்சனை, இதான் பிரச்சனையா, ஓகே நாங்க பேசுறோம், ஏதோ ஒண்ணு சமாதானப்படுத்தி அவங்கள உட்கார வச்சிருக்கலாம். அதை விட்டு நீ எங்கேயோ போய் உட்காந்துருவ. கேட்டா வன்முறையை தூண்டுறாங்க, வன்முறையை தூண்டுறாங்க. எவன் வன்முறையை தூண்டுனா? கேட்டா கலெக்டர் ஆபீஸ் எரிச்சாங்கன்னு. நீங்க எந்த அளவுக்கு என்னென்ன எரிப்பீங்கன்னு எல்லா வீடியோவும் எங்களுக்கு தெரியும். இதே மெரினா பீச் போராட்டத்துல எத்தனை காவல்துறை எத்தனை வீடியோ எரிச்சாங்க, வீடியோ முதற்கொண்டு எங்கள்கிட்ட இருக்கு. ஒரு வீடியோ காட்டுங்க பார்ப்போம், எவனாவது தீ வச்சா. நீங்களே எல்லாத்தையும் பக்கா பிளான் பண்ணிக்கிட்டு சரியா சுட்டேன். எது அந்த அப்பாவி 17 வயசு பொண்ணு என்ன பாவம் பண்ணிச்சு? என்ன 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 பிரச்சனை? அவங்க வேற எந்த தப்பும் பண்ணலையே. வேற ஏதாவது இந்த நாட்டை கொள்ளையடிச்சாங்களா? இல்ல ஓட்டு போட்டு மக்களை ஏமாத்தினாங்களா? அவனெல்லாம் விட்டுருங்க. எங்கள் வாழ்வுரிமை வேணும், நாடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்கள நீங்க சுட்டிருக்கீங்க. சுட அதிகாரம் உனக்கு யார் கொடுத்தா? ஃபர்ஸ்ட் எப்படி கொடுத்தீங்க? சரி ஓகேப்பா, உங்க வழிக்கே வரோம். மக்கள் வந்தாங்க, கூட்டம் அதிகமா வந்துச்சு, கலவரம் பண்ணாங்க, பிரச்சனை பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ணிருக்கணும்? முதல்ல கண்ணீர் புகை போட்டிருக்கணும். அது போட்டியா? இல்ல. லத்தி அடி அடிக்கிற. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்கணும்? ரப்பர் குண்டால சுட்டிருக்கணும். அதுவும் காலில் சுடணும். நீ என்ன மைத்துக்கட வாயில சுடுற, கண்ணுல சுடுற, நெஞ்சில சுடுற. இந்த அதிகாரம் உனக்கு யார் கொடுத்தது?
வாய், ஒரு பொண்ணுடைய வாயில நீ சுட்டுருக்க. அப்போ பக்கா இது திட்டமிட்ட படுகொலை, திட்டமிட்ட படுகொலை. ஒரு மானை சுட்டா அதுக்கு கேஸ் இருக்கு, ஒரு நரி எதை வேட்டையானாலும் அதுக்கு கேஸ் இருக்கு. அப்ப நீ மனுஷனை கொன்றிருக்க, அப்போ உன்னை என்ன பண்ணலாம்? 11 பேரை கொன்றிருக்கேன்னு இன்னைக்கு வரைக்கும் லிஸ்ட் கொடுத்துருக்கேன். ஆனா இத்தனை இப்ப வரைக்கும் நீ எத்தனை பேர் அங்க சுட்டிருக்க, எத்தனை பேர் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, லிஸ்ட் முழுமையா யாருக்கும் வரல. ஹாஸ்பிட்டல் உள்ள யாருமே விடல. இப்ப வரைக்கும் ஜிஹெச் உள்ள யாரையும் விட மாட்டேங்கிறாங்க. அங்க என்ன நடக்குது அந்த பாடியை பார்க்க கூட விட மாட்டேங்கிறீங்க. ஏன்? யார் இவங்கெல்லாம்? எதற்காக? ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப தப்பு தப்பு தப்பு, ரொம்ப அநியாயம் தப்பு பண்றீங்க. சரி, தமிழ்நாடு எங்க போச்சு? அரசாங்கம் என்ன போச்சு? முதலமைச்சர் எங்க? துணை முதலமைச்சர் எங்க? துணை முதலமைச்சர் திரு ஓபிஎஸ் ஐயா அவர்களே, உங்கள்கிட்டயே கேட்கிறேன். போய் தியானம் பண்ணீங்களா? எதுக்கோ உங்க ஆட்சி கலையுது, பதவி போகுதுன்னு தியானம் பண்ணீங்கல்ல, சமாதியில போய் உட்கார்ந்தீங்கல்ல, இப்ப நீங்க எந்த சமாதி மேல உட்கார்ந்துருக்கீங்க? இப்ப எங்க வாயை திறந்து பேசுங்க, வாங்க வந்து கேளுங்க, பதில் சொல்லுங்க. இத்தனை பேரை உங்க ஆட்சியில உங்களுடைய அரசாங்கம் நடக்கும்போது 11 பேரை சுட்டிருக்காங்க, அத்தனை பேருக்கு அங்க இதா இருக்கு, அடி நடந்திருக்கு. இப்ப நீங்க எந்த சமாதி மேல உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இல்ல எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் எங்க போனீங்க? கூவாகத்துல போய் இதுல ரெசார்ட்ல போய் உட்கார்ந்து தெரிஞ்சில்ல, ரெசார்ட்ல போய் உட்கார்ந்தீங்களா? எல்லா இதுவும் எல்லா எம்எல்ஏக்களும் இப்ப எங்க போய் உட்கார்ந்துருக்கீங்க? என்ன பண்றீங்க? உங்களுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. மத்தியில பிஜேபி ஆட்சி, தமிழ்நாட்டுல வந்து ஏடிஎம்கே ஆட்சி, ரெண்டும் நடந்துட்டு இருக்கு. நீங்க தானே இதுக்கு பதில் சொல்லணும். எங்க போனீங்க? ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப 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 வேதனையா இருக்கு. இல்ல பயம்படுத்துறீங்களான்னு கேக்குறேன். இல்ல எங்கெல்லாம் அப்படிலாம் பண்ணா நாங்க பயந்துருவோம், மக்கள் பயந்துருவாங்க, இனிமே எந்த போராட்டம் பண்ண மாட்டாங்க, நீ சுடு நினைச்சிட்டு இருக்கீங்களா? கேவலமா இல்ல? காவல்துறை உங்களுக்கும் கேவலமா இல்ல? கேட்டா காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பு இல்ல. சும்மா நடிக்காதீங்க. அவங்களை யார் என் மேல கை வைப்பா சொல்லுங்க? 100 நாள் கை வைக்காதவனா இன்னைக்கு கை வைக்க போறான்? கேட்டா நாங்க பிரச்சனை பண்றோம், கல் எரிஞ்சோம் இல்லைன்னு சொல்லலையா, நாங்க அடிச்சோம், கல் எரிஞ்சோம், மக்கள் எரிஞ்சாங்க. எதுக்கு? என் கூட போராட்டம் பண்ண பொம்பளைங்க மேல கை வைக்கிற, என் கூட வந்த லேடிஸ் மேல கை வைக்கிற, அப்ப பாத்துட்டு சும்மா இருக்க தமிழ்ல நான் இழிச்ச வாங்கினா பாத்துட்டு எப்படி சும்மா இருக்க முடியும்? அதனால கல் எரிஞ்சாங்க, சின்ன சின்ன பிரச்சனைகள் பொதுமக்களும் பண்ணாங்க. அதுக்காக நீ சுடுவியா? நீ கண்ணீர் புகை போட்டு எல்லாரையும் கலைச்சிருக்கணும். ரொம்ப தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒன்னே ஒண்ணு, இந்த சட்டத்தை இந்த அவங்கள ஷூட்டிங் ஆர்டர் எவன் கொடுத்தானோ அவனுக்கு கடுமையா தண்டனை கொடுத்தே ஆகணும். எல்லாருடைய கோரிக்கையும் இதுவாக தான் இருக்கணும். எவன் அந்த மக்களை சுட சொல்லி ஸ்டெர்லைட் போராட்டத்துக்காக போராடியவர்களை ஷூட்டிங் ஆர்டர் எவன் கொடுத்தானோ, அது எந்த எச்ச பொறுக்கியா இருக்கட்டும், அது எந்த எச்ச பொறுக்கியா இருந்தாலும் அவனுக்கு தூக்கில் இட வேண்டும். அது யாரா இருந்தாலும் சரி, போடுங்க, தூக்கில போடுங்க. நீ மக்களை கொன்னது தப்பு, 11 பேர் சுட்டது பெரிய குற்றம். தமிழ்நாட்டு நீ வந்து என்ன நினைக்கிறது தெரியுமா? கலவரம், கலவரத்தை பாது. ஆனா கலவரத்தை தூண்டி விட்டதே நீ தான். சும்மா இருக்க மக்களை சுரண்டி விடுறீங்க. சும்மா இருக்கவங்களெல்லாம் சுரண்டி விட்டு நீ வேடிக்கை பாக்குற. 11 பேரை சுட்டிருக்கீங்க. சுட்டது எவனா இருந்தாலும் சுட்டவனையும் சரி, ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்தவனும் சரி, கண்டிப்பா அவனை தூக்குல போட்டு அவனுக்கு பெரிய தண்டனை கொடுத்தே ஆகணும்.
அரசாங்கம் வந்து மக்களை பாதுகாக்கிறதுக்கு தான் கவர்மெண்ட். இப்போ மக்கள் என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு வேணாம்னு சொல்லும்போது விட்டுருங்களேன். ஸ்டெர்லைட் அந்த ஒரு கம்பெனி அது வேணான்னு சொல்றோம், சரிப்பா வேணாம் விட்டுருங்க. இப்போ அதனால உனக்கு என்ன ஒரு இதாயிடுச்சு? நாங்களே சொல்றோம் வேணாம் வேணான்ட்டு, அதை வேணும் வேணும்னு சொல்லி வைக்கிறதுக்கு நீ யாரு? இப்போ அதனால என்ன குடியா முழுகி போச்சு? ஒரு கம்பெனி தானே, இழுத்து மூடிட்டு போகலாம். ரொம்ப தப்பு பண்றாங்க. கேட்டா நக்சலைட்டுக்குள் உள்ள புகுந்துட்டாங்கிறாங்க. எந்த நக்சலைட் புகுந்தாங்க? யாரு நக்சலைட் உள்ள சொல்லுங்க? உள்ள யார் புகுந்தது நக்சலைட்டு? எதுவும் பாகிஸ்தான் தீவிரவாதி உள்ள புகுந்துட்டானா? ஒன்னா நக்சலைட் புகுந்துட்டான், நக்சலைட் புகுந்துட்டான், இது கலவரம் பண்றாங்க. மக்கள் தானே வந்தாங்க, அத்தனை குடும்பம், பெண்கள் எல்லாருமே ஒட்டு மொத்தமா வந்திருக்காங்க. ஸோ இது வந்து சும்மா விடவே முடியாது. யாரும் பயப்படாதீங்க, எதிர்த்து குரல் கேளுங்க. ஏன்னா நம்முடைய உரிமை. ஏன்னா மக்கள் எதுக்காக வந்தாலும் போராட்டம் மூலமா தான் நமக்கு தீர்வு கிடைக்கும் சில விஷயங்கள். அந்த மக்கள் தங்களுக்கு ஒன்று வேணாம்னு சொல்லி இப்போ இனிமேல் போராட்டத்துக்கே பயப்படுவாங்களே அப்படின்னு நினைச்சுதான் நீங்க இதை பண்ணியிருக்கீங்க. நிச்சயமா இல்லை, இது தொடக்கம். இதோடைய விளைவு பெரிய விளைவா இருக்கும். நீங்க ஆயிரம் வேணா சொல்லுங்க, மக்கள் அது பண்ணாங்க இது பண்ணாங்க. ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்தது தப்பு. நீங்க அமைதியான முறையில் அந்த கூட்டத்தை கலைச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா உனக்கு எதுக்கு போலீஸ் யூனிஃபார்ம்? அந்த மக்களை கட்டுப்படுத்த முடியலன்னா உனக்கு எதுக்கு போலீஸ் யூனிஃபார்ம்? எடுத்த உடனே போய் தேடி தேடி சொல்ற, தெரு தெருவா எங்க எங்க இருக்காங்களோ தெரு தெருவா போய் சொல்ற. ரொம்ப வேதனையா இருக்கு. ஏதோ தமிழன்னா இழிச்சவாயன் பார்த்துட்டு சும்மா இருப்பான், என்ன வேணா பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. உங்க ஆட்சியை காப்பாற்ற அதிகாரம் உங்க கையில இருக்குன்னு என்ன வேணா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். கண்டிப்பா மக்கள் அனைவரும் இதுக்கு எதிர்த்து குரல் கொடுத்தே ஆகணும். ஏன்னா சுட்டது பொதுமக்கள் பல பேர். அதுலேயும் அந்த பெண் பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்கு அந்த போட்டோஸ்லாம் பார்க்கும்போது. இதுக்கு மக்கள் நம்ம தான் சேர்ந்து ஏதாவது ஒன்று பண்ணணும். கூடிய சீக்கிரம் ஒரு தீர்வு கிடைக்கும்.